சிவாய நம. ஆற்காட்டிலேருந்து உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து ஒரு பழமையான பாண்டியர்கள் கட்டின சிவன் கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிவன் கோயிலில் கருவறை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கத்தை தாங்க எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் எங்கள் அப்பா ஈசன் சிவபெருமானை. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து எங்கன்னா காஞ்சிபுரம் ஓரி பக்கத்தில் தான், குளத்துங்கார பக்கத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப பழமையான சிவன் ஆலயம் இதுங்க. இந்த சிவன் ஆலயம் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க. ஆமாங்க, நம்ம அதிர்ஷ்டம் தேடி இன்றைக்கி சிவபெருமான் நம்மளுக்கு காட்சி கொடுத்துட்டாரு. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். சிவாய நம்ம. இது மாதிரி பழமையான வீடியோலாம் நம்ம விஜி தமிழ் சேனலில் கண்டிப்பாக வருங்க. மிஸ் பண்ணாத கண்டிப்பாக பாருங்கள். சொந்த பந்தம் எல்லாருக்கும் இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும். பழமையான கோவில், சிவலிங்கம், சிவாலயம், இந்த மாதிரி பழமையான கோவிலெல்லாம் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக வருங்க. விஜி தமிழில் மிஸ் பண்ணாத நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிவாய நம. ஆற்காட்டிலேருந்து உங்கள் விஜய். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் எங்கள் அப்பா நேசன். கண்டிப்பாக காஞ்சிபுரம் போனீங்கன்னா ஓரி பக்கத்தில் இருக்கிற இந்த பழமையான சிவலிங்கத்தை போய் பாருங்கள். பாண்டியர்கள் கட்டின பழமை வாய்ந்த சிவன் கோயிலுங்க. சிவாய நம. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். சிவாய நம.